Diploma in Digital Media Technology Chennai Edublendz மற்றும் Skillnet இணைந்து வழங்கும் 6 மாத இணைய வழி பயிற்சி வகுப்பு வாரந்தோறும் சனி மற்றும் ஞாயிறு ஆகிய 2 நாட்கள் மாலை 7 மணி முதல் 9 மணி வரை நடைபெற இருக்கும். இந்த 6 மாத டிப்ளமா பயிற்சி வகுப்பின் மூலமாக கம்ப்யூட்டர் தொடர்பான படிப்புகளை பயின்று வரும் மாணவர்களுக்கும் ஏற்கனவே படித்து முடித்திருக்கக்கூடிய பட்டதாரிகளுக்கும் இந்த துறை சார்ந்து பணியாற்றிக் கொண்டிருப்பவர்களுக்கும் ஒரு புதிய வாய்ப்பு திறக்கப்படுகிறது. நம்முடைய பாடத்திட்டங்கள் அனைத்தும் பள்ளிக்கூடங்களில், கல்லூரிகளில் மதிப்பெண்ணை அடிப்படையாக வைத்தே உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் பிராக்டிக்கலாக வேலைக்கு செல்கிற போது செயல்வழியான அறிவுதான் அதிகமாக தேவைப்படுகிறது. ஒவ்வொரு துறை சார்ந்தவர்களுக்கும் இந்த பிராக்டிக்கல் நாலேஜ் மிக மிக அவசியமானதாக இருக்கிறது. எனவே கல்லூரிகளில் கிடைக்காத பிராக்டிக்கல் நாலேஜ், பாடத்திட்டங்களுக்குள்ளால் அகப்படாத செயல்வழியிலான கற்றலை மிகவும் நுட்பமாக 100% உங்களுக்கு பிராக்டிக்கலாக நாங்கள் கற்றுத்தருகிறோம். digital media சார்ந்து அனைத்து விதமான பயிற்சிகளும் இந்த தொழில்நுட்ப பயிற்சி வகுப்பில் நடத்தப்பட இருக்கிறது. அதே போன்று டிசைனிங் சார்ந்து, எடிட்டிங் சார்ந்து, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சார்ந்து, digital marketing சார்ந்து, டிஜிட்டல் புக் மேக்கிங் சார்ந்து, டிஜிட்டல் ஆடியோ ப்ரொடக்ஷன் சார்ந்து என்று digital media சார்ந்தும் சோசியல் மீடியா சார்ந்தும் அனைத்து தொழில்நுட்ப பயிற்சிகளும் உங்களுக்கு செயல் வழியில் கற்றுத்தர இருக்கிறோம். இந்த செயல்வழி பயிற்சி வகுப்பில் நீங்கள் பங்கு பெறுவதன் மூலமாக உங்களால் தியரி மற்றும் பிராக்டிக்கல் இரண்டிலும் திறன்பட செயலாற்ற முடியும். எனவே உங்களின் அறிவு பன்மடங்கு அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இந்த பயிற்சி வகுப்பின் மூலமாக கிடைக்கிறது. இந்த பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்வதன் மூலமாக நீங்கள் வேல்யூபிளான அரசு அங்கீகாரம் பெற்ற நிறுவனத்திலிருந்து டிப்ளமோ சான்றிதழை பெறுகிறீர்கள். உங்களின் உயர்கல்வி மற்றும் வேலைவாய்ப்பிற்கு பயன்படும் வகையில் இந்த வேல்யூபிள் சர்டிபிகேட் உங்களுக்கு தரப்பட இருக்கிறது. இந்த பயிற்சி வகுப்பை BSc computer application, MSc computer application, BCA, MCA, BSc information technology, MSc information technology, BE computer science, BTech computer science போன்ற துறை சார்ந்து பயின்று வரக்கூடிய மாணவ மாணவியர்கள், ஏற்கனவே பயின்று முடித்து பட்டம் பெற்றவர்கள், வெவ்வேறு நிறுவனங்களில் இந்த பட்டங்களை பெற்று பணியாற்றிக் கொண்டிருப்பவர்கள் என அனைவரும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் பாடத்திட்டத்தில் நீங்கள் பயின்றிடாத அல்லது செயல்படுத்தி பார்த்திடாத 100% ஏராளமான அப்ளிகேஷன்ஸ், ஏராளமான இணையதளங்கள், குறிப்பாக ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டூல்கள் உங்களுக்கு தர இருக்கிறோம். இந்த பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்பவர்களுக்கு ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் டூல் நிறைய இலவசமாக வழங்கப்பட இருக்கிறது. அது சார்ந்த மின் புத்தகங்களும் வழங்கப்பட இருக்கிறது. இந்த அரிய வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஒட்டுமொத்த பயிற்சி வகுப்பிற்கான கட்டணம் 8000 ரூபாய் மட்டுமே. அதுவும் மாத தவணையில் கட்டிக்கொள்ளும் வசதியும் இந்த நிறுவனம் வழங்குகிறது. இதைவிட சிறந்த வாய்ப்பு உங்களுக்கு எங்கும் கிடைக்காது. மிக குறைவான இடங்கள் மட்டுமே நிரப்பப்பட இருப்பதால் இப்போதே உங்களுக்கான இடத்தை முன்பதிவு செய்து கொள்ளுங்கள்.